இலங்கையில் நடைபெறும் அபிவிருத்தியையும் நல்லிணக்கத்தையும் உலகத்திற்கு எடுத்துக் காட்டுவதற்கான ஒரு சிறந்த களமாக பொதுநலவாய நாடுகளின் தலைவர்கள் மாநாடு அமையும் என பிரதி சபாநாயகர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். ஹபராதுவ பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார்.
ஹபராதுவ பகுதியில் உள்ள கட்டுக்குருந்த மத்திய கல்லூரியில் மகிந்தோய ஆய்வுக்கூடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி நான்கு பொதுநலவாய நாடுகளில் ஐம்பத்தி மூன்று நாடுகளின் தலைவர்கள் இலங்கையில் நடைபெறவுள்ள பொதுநலவாய நாடுகளின் அரசு தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என எமக்கு தெரியும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டோம் என கனடா தெரிவித்துள்ளது. இந்தியா இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக உத்தியோகபூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஒரு அரசு தலைவர் கூட இந்த மாநாட்டிற்கு பங்கேற்பதற்காக எமது நாட்டுக்கு வருகை தர மாட்டார் என சிலர் முன்னர் தெரிவித்திருந்தனர். சிலர் வர வேண்டாம் என தெரிவித்திருந்தனர். எனினும் அனைவரும் இலங்கைக்கு வருகின்றனர். இலங்கையில் நடைபெறும் அபிவிருத்தியையும் நல்லிணக்கத்தையும் உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்கான ஒரு களமாக இந்த மாநாடு அமையும். இந்த மாநாடு இல்லாவிட்டால் இப்படியானதொரு வாய்ப்பை நாம் பெற்றிருக்க மாட்டோம்.